ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பிறகு விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
தரப்பு குடும்பத்தினருக்கும் தெரிந்திருக்கிறது. இரு தரப்பாரும் இது தேவையற்றது என்று ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறார்கள். அதையும் கடந்து இரண்டு பேருடைய உறவும் தொடர்ந்திருக்கிறது. தன்னுடைய தாத்தாவுக்கு, அம்மா வழி தாத்தாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக நெல்லைக்கு வந்திருக்கிறார். அப்போது சுபாஷினியிடம் இது பற்றி அவர் பேசியிருக்கிறார். அவர் தான் செய்யும் வேலை செய்யும் மருத்துவமனைக்கே அழைத்து வரும்படி கூறியிருக்கிறார். அம்மாவோடு தாத்தாவை அழைத்துக் கொண்டு அவர் மருத்துவமனைக்கு உள்ளே சென்று அம்மாவையும் தாத்தாவையும் உள்ளே அனுப்பிவிட்டு தம்பியையும் உள்ளே அனுப்பிவிட்டு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது என்று வெளியே வந்திருக்கிறார். அவர்கள் உள்ளே இருந்து வெளியே வருவதற்கு 15 அல்லது 20 நிமிடங்கள் தான் ஆகியிருக்கின்றன. அதற்குள்ளாக இவரை அழைத்துச் சென்று ஒரு இடத்திலே வைத்து மிளகாய் பொடியை தூவி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு வந்த 20 நிமிடங்களில் இவையெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றன என்று இந்த விசாரணையில் தெரிய வருகிறது. வெளியே வந்து மகனை காணவில்லை என்று தேடுகிற போது அவருடைய தொலைபேசிக்கு அவர் அழைப்பு விடுத்த நிலையில் யாரோ ஒருவர் தொலைபேசியை எடுத்து ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிறகு ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, இன்சிடென்ட் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சொன்னவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் என்று அங்கே போன பிறகு தெரிந்திருக்கிறது. படுகொலை செய்யப்பட்டு விட்டார், என்ன காரணத்திற்காக நடந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லாமல் கவினுடைய தாயாரை காவல் நிலையத்திற்கு கொண்டு போய் 3 மணி நேரம் அங்கேயே அமர வைத்து அவருக்கு எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலையும் சொல்லாமல் இழுத்தடித்திருக்கிறார்கள், அலைக்கழித்திருக்கிறார்கள். காவல்துறையினருக்கு முன்கூட்டியே இந்த படுகொலை சம்பவம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. தனக்கு தெரிந்த காவல் அதிகாரியின் எல்லைக்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள் என்று யூகிக்க முடிகிறது. எனவே தனி ஒரு நபராக இந்த கொலையை அவன் செய்திருக்க வாய்ப்பில்லை என்று சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. அவன் மட்டுமே கொலை செய்தான் என்று வழக்கை முடிப்பதற்கு அந்த காவல் நிலையத்தை சார்ந்த அதிகாரிகள் அல்லது காவல் ஆய்வாளர் போன்றவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இதில் வேறு யாருக்கும் சம்பந்தமில்லை. சுஜித் என்பவன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டவன். அப்படியே எஃப்ஐஆர் நீங்கள் பெட்டிஷன் எழுதி கொடுங்கள், எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று தொடக்கத்திலே அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு கவினுடைய தாயார் உடன்படவில்லை. பிறகு நாம் நமது தரப்பில் கவின் தரப்பிலே கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டுதான் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் சுஜித் மட்டுமல்ல, அவருடைய தந்தை, தாய் ஆகியோருக்கும் கூட இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் காவல்துறை எஃப்ஐஆரிலே அந்த பெயரை சேர்த்திருக்கிறார்கள்.
படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தினரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஆறுதல் கூறிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.